சிவாய நம, சிவாய நம. இளமையாக்கினார் திருக்கோயிலுக்காக இன்றைய தினம் அன்னபாலிப்பு.
எல்லா அடியார்களோடையும் ஒத்துழைப்பு.
அனைத்து அடியார்களினுடைய ஒத்துழைப்பினால் இன்றைய தினம் இளமையாக்கினார் திருக்கோயிலினுடைய அன்னபாலிப்பானது. புளியோதரை இல்லைம்மா? புளியோதரை சாதம்.
நடராஜர் உழவாரப்பணி அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
தில்லை சிதம்பரம் நடராஜர் சிவகாமி சுந்தரி தாயாரினுடைய உழவார திருப்பணி அபிராமி தாயார் அவர்களால் மற்றும் அவரது குழுவினர்கள் இணைந்து புளியோதரையானது இன்று அன்னபாலிப்பாக இளமையாக்கினார் திருக்கோயிலில் அனைத்து அடியார்களுக்கும் விநியோகிக்கப்பட இருக்கிறது. அதனுடைய காட்சிகள் தான் பார்க்குறீங்க. புளியோதரை
சிப்ஸு சிப்ஸுக்கு அந்த வாழைக்காய்.
சைடு வந்து வாழைக்காய் சிப்ஸு. சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயமே. அம்மா, உங்கள் திருக்கரங்களால் ஒரு கரண்டி எடுத்து போடுங்கம்மா. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
நான்
26 ஆண்டுகள் சிதம்பரத்திலே உழவார திருப்பணியில் மேற்கொண்டு வரும் உழவார செம்மல் ஸ்ரீலஸ்ரீ திருமதி அபிராமி தாயார் அவர்கள் இன்றைய தினம் அவர்களுடைய மகளிர் குழு சார்பாகவும் அனைத்து சிவனடியார்களினுடைய கைங்கரியம் மற்றும் ஒத்துழைப்பு சார்பாக இந்த அன்னபாலிப்பானது இன்றைய தினம் இளமையாக்கினார் கோயிலில்
தீர்த்தவாரிக்காக.
தீர்த்தவாரி அன்று இன்னைக்கு மதியம் அன்னபாலிப்பு உழவார திருப்பணி குழுவினரால் சிதம்பரம். அப்படியே அம்மா கிட்ட ஒரு கரண்டி கொடுங்கம்மா, அவங்க திருக்கரங்களால் போட்டோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
பார்வதி பதையே ஹர மகாதேவா.
ஹர மகாதேவா, ஹர மகா.
என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் அருட்பெரும் ஜோதி சிவாய நமக.
தில்லு ஆண்டு ஆண்டுதோறும் மேலும் மேலும் இன்னும் பல சிவனடியார்களுக்கு அன்னபாலிப்பானது நிகழணும்.
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பும் தேவை.
இளமையாக்கினார் திருக்கோயிலில்.
அனைத்து பேரும் உதவி செய்த அனைத்து இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அத்தனை அடியாருங்களுக்கும் கோடான கோடி புண்ணியத்தை அந்த நம்ம சிவகாம சுந்தரி தில்லை நடராஜரும் நம்ம இளமையாக்கினாரும் என்றும் அவங்க குடும்பத்தை இளமையாக வைத்துக் கொள்ள நான் மனசார வேண்டிக்கிறேன். அன்னதானத்துக்கு அவங்க உதவுனவங்களுக்கு 16 செல்வத்தோட நோய் நொடி இல்லாம நல்லபடியாக இருப்பாங்க. என்றும் 16ஆக இருப்பாங்க. ஏன்னா அது இளமையாக்கினார், அதனால என்றும் இருப்பாங்க. நமச்சிவாய பாரதி மகாதேவன்.
ஹரஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயமே.